Praise the Lord. இன்னைக்கு இந்த உயிர்த்தெழுதல் நாள்ல நம்ம ஒரு வேத வசனத்தை வாசிச்சு கர்த்தர் அந்த வேத வசனத்தின் மூலமாக நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு நம்ம வாசிக்க வேண்டிய வேத வசனம் யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார். ஆமேன். ஆமாங்க, இந்த வேத பகுதியில மார்த்தாள், மரியாள், லாசரு இவங்களை பற்றி தான் வரும். இந்த வசனம் மார்த்தாளிடம் வந்து ஏசப்பா கேக்குறாங்க, உயிர்த்தெழுதலை பத்தி நீ என்ன நினைக்கிற, உயிர்த்தெழுதலை நீ விசுவாசிக்கிறியா அப்படின்னு மார்த்தாள் இடத்துல இயேசு கேட்கும் போது, ஆமா, கடைசி நாட்கள்ல நீங்க வரும்போது உயிர்த்தெழுதல் பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை நான் வந்து விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இயேசு சொல்றாரு, அந்த உயிர்த்தெழுதல் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு லாசருவ உயிரோட எழுப்ப போறாரு. சோ அதை குறிச்சுதான் மார்த்தாள் இடத்துல பேசுறாங்க. சோ இங்க அவர் இந்த வசனத்தை சொல்றாரு. இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த இருபத்தி ஆறாவது வசனத்துல உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமல் இருப்பான் அப்படின்னு சொல்றாருங்க. இதை விசுவாசிக்கிறாயா அப்படின்னு மார்த்தாள் இடத்துல கேக்குறாங்க. இன்றைக்கு ஆண்டவர் இந்த உயிர்த்தெழுதல் நாள்ல உங்களை பார்த்து கேக்குறாருங்க, இதை நீ விசுவாசிக்கிறியா, என்ன நீ நம்புன அப்படின்னா என்றென்றைக்கும் நீ மரிக்காமல் இருப்ப, ஒருவேளை உலக பிரகாரமாக மரித்தாலும் நீ பிழைப்ப அப்படின்னு சொல்றாருங்க. சோ இதை நீ விசுவாசிக்கிறியா? இதை விசுவாசிக்கிறவங்க தான் கிறிஸ்தவங்க, இதை விசுவாசிக்கிறவங்க தான் அவரை பின்பற்றுகிறவங்க. சோ இப்படி கர்த்தர் வந்து என்ன விசுவாசிக்கிறவன் எவனும் ஒரு நாளும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் தன்னுடைய குமாரனை இந்த உலகத்திற்கு தந்தருளினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வசனத்துல. சோ இந்த வசனத்தின்படி குமாரனை நம்மளுக்கு கொடுத்தாருங்க. நமக்காக மரிக்கப்பட்டார் இயேசு, நமக்காக உயிரோட எழுப்பப்பட்டாருங்க. சோ இயேசு உயிர் தெழுந்தார். அதற்கு முன்னாடியே லாசரு உயிரோட வந்தாங்களே, இயேசு மரிச்சாங்க, மூன்றாவது நாள் கழிச்சு உயிரோட எழும்புனாங்க. ஆனா இங்க இதுக்கு முன்னாடியே என்ன பண்ண இருக்கிறாரு ஏசப்பா அப்படின்னா, இந்த வேத பகுதியில லாசருவ உயிரோட எழுப்பியிருப்பாங்க. செத்து போய் நாலு நாள் கழிச்சுதான் இயேசு வந்து அங்க லாசருவ என்ன பண்றாங்க அப்படின்னா உயிரோட எழுப்புறாங்க. சோ இது எதுக்கு அப்படின்னா, நானும் இப்படிதான் மரித்து எழுப்பப்படுவேன், மூன்றாவது நாள் எழுப்பப்படுவேன் அப்படின்னு உயிர்த்தெழுதலின் முன் உதாரணமாக பிதா வந்து இந்த காரியத்தை செய்வாரு. மரித்தாலும் அவர்களை பிதாவானவர் எழுப்ப வல்லவராய் இருக்கிறார் என்று காண்பிக்கிறதற்காக லாசருவ உயிரோட எழுப்பியிருப்பாருங்க. சோ இப்போ நீங்க நினைக்கலாம், அப்ப லாசரு செத்து உயிரோட வந்துட்டாங்க, இயேசுவும் உயிரோட வந்துட்டாங்க, இதுல என்ன பெரிய டிஃபரன்ஸ் அப்படி இருக்குன்னு நீங்க ஒருவேளை என்னைக்காச்சும் நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா இங்க தாங்க ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். என்ன அப்படின்னா, லாசரு மரிச்சாங்க, நான்கு நாட்கள் கழிச்சு உயிரோட எழுப்பப்பட்டாங்க. அதே போலதான் இயேசுவும் மூன்று நாட்கள் கழிச்சு பிதாவால எழுப்பப்பட்டாங்க. ஆனா இங்க என்ன டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னா, லாசரு மறுபடியும் உலகத்துல வாழ வந்துட்டாங்க. அந்த ஜனங்களோட வாழ வந்துட்டாங்க. அவங்களோட சரீரத்துக்கு மறுபடியும் அந்த இறப்புன்றது ஒண்ணு இருந்துச்சுங்க. ஆனா இயேசு உயிரோட எழுப்பப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பிதாவின் இடத்துல போயிட்டாங்க. இந்த உலகத்துல வரலங்க. சோ இந்த உலகத்துல வர்றதுக்கு முன்னாடி அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பிதாவின் இடத்துல போய் பிதாவின் இடத்துல நான் ஜெயம் கொண்டுட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய சீஷர்களை பாக்குறதற்காக நாற்பது நாட்கள் இந்த பூமியில வந்து காட்சி அளிச்சாங்க. சோ அதுக்கப்புறம் அவர் இங்க இல்லைங்க, இயேசு பூமியில இல்ல. சோ அதற்கப்புறம் இயேசு உலக மக்களோட வாழலைங்க. அவர் எங்க இருக்கிறார் அப்படின்னா பிதாவின் வலது பாரிசத்துல நமக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறாருங்க. சோ இதுதான் டிஃபரன்ஸ். எலியா செத்து போன பிள்ளைய எழுப்புனாங்க, எலிசா செத்து போன பிள்ளைய எழுப்புனாங்க. ஆனா இவங்க எல்லாரும் இறந்தாலும் மறுபடியும் பிழைச்சாங்க. பிழைக்கப்பட்டு மறுபடியும் இந்த உலகத்துல வாழ ஆரம்பிச்சாங்க. ஒரு நார்மல் லைஃப் வாழ்ந்து இறந்தாங்க. ஆனா இயேசு என்ன பண்றாங்க அப்படின்னா நமக்காக மரித்தாங்க, மூன்றாம் நாள் உயிரோட எழும்புனாங்க. அதற்கப்புறம் அவங்க உலகத்துல காணப்படவே இல்லைங்க. அவர் காணப்படாததின் நோக்கம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அழகா ஆண்டவர் என்னோடு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன அப்படின்னா, அவர் எனக்குள் காணப்படதான் அந்த கல்லறையில காணப்படலைங்க. ஆமாங்க, அவரு உயிரோட எழுந்து அந்த சரீரம் அங்க காணப்படலை. எதற்கு அப்படின்னா அவர் பிதாவின் இடத்துல போவாரு, பிதாவின் இடத்துல நமக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நமக்குள்ள வாழ்றதற்காக அவர் உலகத்துல காணப்படலைங்க. ஆனா உங்களுக்குள்ள அவர் வாசமா இருக்கிறார். உங்களுக்குள்ள அவர் காணப்படுறதுக்கு தான் அந்த கல்லறையில அவர் காணப்படலைங்க, அவருடைய சரீரம் காணப்படல. சோ இப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நம்ம விசுவாசிச்சு கொண்டு இருக்கிறோங்க. அது மட்டும் இல்லாம அவர் பிதாவினுடைய வலது பாரிசத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. அப்போ இந்த உலகத்துல என்னை தனியா விட்டுட்டாரே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படிதான் இல்ல. அவர் போனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு யார் அனுப்பிச்சாரு அப்படின்னா வேறொரு தேற்றரவாளன். சோ அவர் போனதுக்கு அப்புறம் தான் பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளனை நம்மளுக்கு அனுப்பிச்சாருங்க. சோ அவர் வந்து இப்போ நம்மள அனுதினமும் வழி நடத்தி கொண்டு இருக்கிறாரு. சோ இந்த பரிசுத்த ஆவியானவர் எப்போதுமே நம்மளோட வாழ்க்கையில நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கிறாருங்க. ஏசப்பா இந்த உலகத்துல யாரையுமே தனியா விடவே இல்லைங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நீங்க தனியா இருக்கிறீங்க, நீங்க ஃபீல் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா கர்த்தர் உங்ககிட்ட டைரக்டா பேசுறாரு. இயேசு உங்களுக்காக அங்க பிதாவின் இடத்துல வலது பாரிசத்துல உட்கார்ந்து பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாம நீங்க தனிமையா இல்ல, உங்களுக்காக பரிசுத்த ஆவியானவரை அவர் தந்திருக்கிறாருங்க. அவர் உங்களுக்கு துணையாளராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறாருங்க. சோ என்றைக்குமே நீங்க தனிமை இல்லைன்றத உணர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் எப்பொழுதுமே உங்களோட கூட இருக்கிறார். அப்பப்போ நான் சொல்லுவேன், ஏசப்பா என் கூட இருங்க, என் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பெல்லாம் எனக்கு வந்து துக்கமா இருக்கோ, எப்பெல்லாம் எனக்கு வந்து பயமா இருக்கோ, ஆண்டவரே நீங்க இருக்கிறீங்களா அப்படின்லாம் இல்ல, ஆண்டவரே நீங்க எங்க கூட இருங்க, ஆண்டவரே நீங்க எங்க கூட இருங்க அப்படின்னு தான் சொல்றது.
சோ அப்போ ஆண்டவர் சொல்வார், நான் உன் கூட தானே இருக்கிறேன் அப்படின்னு. அந்த பயம் வரும்போது அந்த வார்த்தையை அறிக்கை விட்டுறணுங்க. ஆண்டவரே நீங்க எங்க கூட இருக்கிறீங்க, எனக்கு பயம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லும் போது கர்த்தர் கண்டிப்பா சிச்சுவேஷனை அப்படியே மாற்றி போடுவாரு. அந்த சிச்சுவேஷனை அப்படியே மாற்றி போடுவாருங்க. சோ இன்னொரு காரியத்தை குறிச்சு நம்ம பார்க்கலாம். உயிர்த்தெழுதல் நாள்ல எல்லாருமே மோஸ்ட்லி புதிய ஏற்பாட்டை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பழைய ஏற்பாடுல ஆதி ஆகமத்திலேயே வந்து ஒரு உயிர்த்தெழுதல் இருக்குங்க. இங்க வந்து நபர் இல்ல, நம்மளுக்குள்ள ஒரு செத்த காரியம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா உயிர்ப்பிக்குதுங்க. அது என்ன அப்படின்னா நம்ம ஆதி ஆகமத்துல வாசிச்சிருப்போம், ஆபிரகாமுடைய சரீரமும் சாராளோட கர்ப்பமும் என்ன ஆச்சு, செத்து போயிடுச்சு. அந்த செத்து போன கர்ப்பத்தை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா உயிர்ப்பிக்கிறாருங்க. உயிர்ப்பித்த பின்னாடி அதுலதான் ஈசாக்கு வராங்க. சோ இங்கேயே ஒரு உயிர்த்தெழுதல் வந்து உண்டாயிடுச்சு. என்ன அப்படின்னா சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிடுச்சு. சோ செத்து போன கர்ப்பத்துக்கு உயிர் கொடுத்துதான் ஈசாக்கே வந்தாங்க. சோ இங்கேயே ஒரு மரித்து உயிரோட எழும்பின காரியம் இருக்குங்க. அதே போலதான் இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, சில காரியங்கள் உங்களுக்கு மரித்து போயிருக்கலாம், சில விஷயங்கள் மரித்து போயிருக்கலாம். அது ஏதோ ஒரு விஷயம், இது இனி என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகி நீங்களே அறிக்கையிட்டிருக்கலாம். இனி அவ்வளவுதான், இந்த காரியம் வந்து என்னோட வாழ்க்கையில செத்து போயிடுச்சுப்பா, இந்த காரியம் மறுபடியும் துளிர்க்காது அப்படின்னு நீங்க நினைச்சு சோர்ந்து போய் அந்த காரியத்தை நீங்க விட்டுருக்கலாம், அந்த ஜெபத்தை நீங்க ஏறெடுக்காம இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாருங்க, எப்படி மரித்து உயிர்த்தெழுதல் உண்மை அப்படின்னா உங்களுடைய அந்த செத்த காரியமும் மறுபடியும் உயிர் பெறுங்க. நீங்க விசுவாசிச்சீங்க மட்டும்தான் இது நடக்கும். சோ சில பேருக்கு கர்ப்பம் செத்து போயிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு அந்த கர்ப்பத்தை உயிரடைய பண்றாருங்க. கண்டிப்பா நீங்க விசுவாசிச்சு அறிக்கையிட்ட சா சாராளுடைய செத்த கர்ப்பத்திற்கு உயிர் கொடுத்த கர்த்தர் எங்களுடைய கர்ப்பத்திற்கு உயிர் கொடுக்க வல்லவரா இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க அறிக்கை இடும்போது உங்களுடைய செத்த கர்ப்பம் உயிரடையுங்க. அது மட்டும் இல்லாம வேற எந்த காரியமும், சில பேருக்கு சில வியாதிகள் இருக்கும், லாஸ்ட் ஸ்டேஜா இருப்பீங்க. ஆனா கர்த்தர் இடத்துல சொல்லுங்க, லாசரு மரித்தானே, நான்கு நாட்கள் கழிச்சு உயிரோட எழுப்புனீங்களே, அந்த சரீரத்தை நீங்க உயிரோட எழுப்ப வல்லவரா இருக்கிறீங்க. இந்த வியாதியை நீங்க ஆவியானவரை நீங்க மரித்து அந்த சரீரத்துல உள்ள எல்லா காரியத்தையும் நீங்க மறுபடியும் உயிர்ப்பிக்க வல்லவரா இருக்கிறீங்க அப்படின்ட்டு நீங்க அறிக்கை இடுகிறதின் மூலமாக அந்த நம்பிக்கை வேணுங்க. வைராகியமான ஒரு நம்பிக்கை வேணும். என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார் அப்படின்னு நீங்க அறிக்கை இட்டீங்க அப்படின்னா எந்த வியாதியா இருந்தாலும் எந்த லாஸ்ட் ஸ்டேஜா இருந்தாலும் கர்த்தர் அதை குணமாக்க வல்லவராய் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சோ சில காரியங்கள் உங்களுக்கு நீங்க இழந்து போயிருப்பீங்க. சோ இழந்து போனதை கர்த்தர் எனக்கு மீட்டு தருவாரா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பா இழந்ததை மீட்டு தருவாருங்க. ஏன் அப்படின்னா சோ நான் வசனம் இருக்குங்க, சகலவற்றையும் நீ திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு. சோ இந்த உயிர்த்தெழுதல் நாள்ல மரித்த எந்த காரியமா இருந்தாலும் எந்த சிச்சுவேஷனா இருந்தாலும் அது உங்களுக்கு பிதாவின் சித்தத்தின்படியே கர்த்தர் உயிர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறாருங்க.
தினமும் அறிக்கையிடுங்க அந்த காரியத்துக்காக. கர்த்தர் கண்டிப்பாக உங்களுடைய காரியத்துக்கு உயிர் கொடுப்பாருங்க. சோ இந்த காரியத்தை நீங்க அறிக்கையிட அறிக்கையிட கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாருங்க. சோ அந்த அற்புதத்தை நீங்க சாட்சிகளாக மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிற நாட்கள் சீக்கிரத்திலேயே வருகிறதுங்க. கண்டிப்பா கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களோட பேசியிருப்பாரு. நாம எல்லாரும் இந்த காரியத்துக்காக ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே அப்பா, இந்த உயிர்த்தெழுதல் நாளிலும் தகப்பனே இந்த வார்த்தையை நீங்க எங்களோடு ஆவியானவரே பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இன்றைக்கு நீங்க எங்களோட பேசின அந்த வார்த்தை தகப்பனே ஆவியானவரே நீங்க எங்களுக்குள்ள காணப்படதான் ஆவியானவரே, கல்லறையில நீங்க காணப்படலப்பா ஆவியானவரே. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, நாங்கள் உயிர் வாழ ஆவியானவரே நீங்க எங்களுக்காக மரித்து ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே உயிர் தெழுந்தீங்கப்பா. இந்த வசனத்தை ஆவியானவரே இந்த வார்த்தையை நாங்க அறிக்கை இடுகிறோம் சுவாமி. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, எங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு காரியங்கள் அப்பா மரித்து போய் இருந்து நாங்க அவ்வளவுதான் அப்படின்னு எங்களுடைய ஆவியானவரே நம்பிக்கை இழந்திருந்தோம்னா ஆவியானவரே அதை உயிர்ப்பிக்க நீங்க வல்லவரா இருக்கிறீங்க. எந்த காரியத்தை ஆவியானவரே நாங்க புதைத்திருந்தோமோ அது தோண்டி எடுத்து ஆசீர்வாதத்தை கொடுக்கிற கர்த்தர் ஆவியானவரே அப்பா என்னோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கிற உங்களுடைய சமூகத்தை நோக்கி கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த உயிர்த்தெழுதலின் ஆசீர்வாதங்கள் தகப்பனை கிடைக்கும்படிக்காக நாங்க ஜெபிக்கிறோம் டாடி. கூட இருங்கப்பா, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆவியானவரே அப்பா, பொறுப்பெடுத்து வழி நடத்தி கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. Jesus loves you.